வணக்கம். உங்களுடைய கடந்த கால சுமைகள் எல்லாத்தையும் நீக்கி மனசை எக்தம் தூய்மைப்படுத்த ஒரு தீப ஒளிக்கு சக்தி இருக்குமா? திருவண்ணாமலையில ஏத்துற அந்த மகா தீபத்தை பத்தி அகத்திய மாமுனிவர் சொன்ன ஒரு தெய்வீக ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த போதனையோட மைய கருத்தே இந்த ஒரு வரிதாங்க. தீய வினைகள், கர்மாக்களை நீக்கும் திருவண்ணாமலை தீப ஒளி. இது ஏதோ சாதாரணமான வாக்குறுதி இல்ல. ஆனா நீங்க நினைக்கலாம், கண்ணுக்கு தெரியிற ஒரு சாதாரண ஒளி கண்ணுக்கே தெரியாத நம்ம கர்மாவை எப்படி கரைக்க முடியும்னு. வாங்க, அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ரகசியத்தை நாம தேடலாம்.
சரி, இந்த ஞானம் எங்கிருந்து வருதுன்னு தெரியுமா? இது ஏதோ புத்தகத்துல படிச்ச விஷயம் இல்ல. சாட்சாத் அகத்திய மாமுனிவரோட ஜீவநாடியிலிருந்து நேரடியா கிடைத்த ஒரு தெய்வீக செய்தி. சொல்லப்போனா இது அந்த மாபெரும் ரிஷியோட உயிருள்ள வாக்கு.
ஓகே, அந்த புனித ஒளி எந்த பிரச்சனை சரி செய்துன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை என்னன்னு நாம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். நாம எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ ரெண்டு பெரிய பாரத்தை சுமந்துட்டு இருக்கோம். ஒன்னு தீய வினைகள், இன்னொன்னு கர்மாக்கள்.
முதல்ல தீய வினைகள் அப்படின்னா என்ன? இது நாம செய்யற தப்பான செயல்கள் மட்டும் இல்லைங்க. அந்த செயல்களால நம்ம மனசுல படிற ஒரு அழுக்கு மாதிரி. நம்மளோட ஒவ்வொரு நெகட்டிவ் எண்ணமும், ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும், ஒவ்வொரு தவறான செயலும் நம்ம ஆன்மாவுல ஒரு கரைய விட்டுட்டு போகுது. இதுதான் பிரச்சனையோட முதல் லேயர்.
அடுத்தது கர்மா. இது இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயம். இது ஒரே ஒரு செயலோட விளைவு கிடையாது. இது எத்தனையோ பிறவிகளை நாம சேர்த்து வச்ச நல்ல கெட்ட செயல்களோட மொத்த கணக்கு பிள்ளை. நமக்கே தெரியாம நம்மளோட இம்மனைய வாழ்க்கையை இயக்குற ஒரு அதிருஷ்ட சக்தி. இந்த போதனை குறிவைக்கிற ஆழமான வேரே இதுதான்.
சரி, பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ தீர்வுக்கு வரலாமா? திருவண்ணாமலையில நாம பாக்குற அந்த தீபத்தோட உண்மையான ரகசியம் என்ன? அந்த ஒளிக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற ஆன்மீக சக்தி என்னவா இருக்கும்? திருவண்ணாமலை ஒளியோட உண்மையான மூலம் என்ன? அது வெறும் நெய்யும் திரியும் சேர்ந்து எரியற நெருப்புதானா? இல்ல அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதோ அகத்திய மாமுனிவரே சொல்ற அந்த ஆச்சரியமான பதில். அப்பனே, அவ்வொளி ஏற்றப்படும் பொழுது அங்கே ஒளிர்வது அனைத்து சித்தர்களின் ஒளிதான் அது. யோசிச்சு பாருங்க, அது வெறும் நெருப்பு இல்ல, ஞானிகளோட ஒட்டுமொத்த சக்தி.
இந்த ஒரு விஷயம் நம்ம புரிதலையே மொத்தமா மாத்துது. நாம பாக்குறது ஒரு பிசிக்கல் சுடர் இல்ல. அது தியானத்துல மூழ்கி ஞானமடைஞ்ச எண்ணற்ற சித்தர்களோட ஒட்டுமொத்த ஆன்மீக சாரத்தோட ஒரு வெளிப்பாடு. அந்த ஒரே ஒரு சுடர்ல அத்தனை ஞானிகளோட அருளும் அடங்கியிருக்கு.
இப்போ அந்த ஒளிக்கு எவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு புரியுது இல்லையா? அது வெறும் நெருப்பு இல்ல, சித்தர்களோட சக்தி வடிவம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சக்திய நம்ம நல்லதுக்கு நாம் எப்படி பயன்படுத்தலாம்? அகத்தியர் அதுக்கும் ஒரு வழி காட்டுறார்.
அகத்தியரோட போதனை ரெண்டு வழிகளை காட்டுது. முதல் வழி அந்த தீப ஒளிய பக்தியோட பாக்குறது. இந்த சிம்பிளான ஒரு செயல் செஞ்சாலே நம்ம மனசுல இருக்கிற சில தீய வினைகள் அகண்டுவிடும். ஆனா ரொம்ப ஆழமா பதிஞ்ச கர்ம வினைகளை கரைக்க அதைவிட சக்தி வாய்ந்த ரெண்டாவது வழி ஒன்னு இருக்கு. அதுதான் தியானம்.
அந்த ஆழமான தியான பயிற்சிய எப்படி செய்யறது? இதோ சிம்பிள் ஸ்டெப்ஸ். முதல்ல அந்த மகா தீபத்தோட உருவத்தை உங்க நினைவுக்கு கொண்டு வாங்க. ரெண்டாவதா அந்த ஒளி வடிவத்தை உங்க மனசுல அப்படியே அசையாம நிறுத்துங்க. மூணாவதா உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அக ஒளி மேல உங்க கவனத்தை செலுத்தி தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். இது ஒன்னும் ஒரு மாத்திரை மாதிரி இல்ல, போட்ட உடனே பலன் கிடைக்கிறதுக்கு. உண்மையான தூய்மை அடையணும்னா தொடர்ச்சியான அர்ப்பணிப்பான பயிற்சி அவசியம்னு அகத்தியரோட வாக்கு வலியுறுத்துது. இது ஒரு பயணம், ஒரு பந்தயம் கிடையாது.
இந்த பயணத்தோட முதல் மைல்கல் ஒரு மாச பயிற்சி. ஒரு மாசம் முழுசா விடாப்பிடியா இந்த தியானத்தை செஞ்சா அதோட முதல் பலன்களை உணர ஆரம்பிக்கலான்னு அகத்தியர் குறிப்பிடுறார்.
இன்னும் ஆழமான மாற்றங்களுக்கு இந்த பயிற்சியை ரெண்டு மாசம் வரைக்கும் நீட்டிக்கலாம். இது நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற கர்மாவோட அடுக்குகளை மெல்ல மெல்ல கரைக்க உதவும்.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை விரும்புறவங்க அஞ்சு மாசம் வரைக்கும் கூட இந்த தியானத்தை தொடரலாம்னு சொல்லப்படுது. நீண்ட கால அர்ப்பணிப்பு மிக ஆழமான கர்ம வினைகளையும் வேரோடு அறுக்கிற சக்தி வாய்ந்ததுன்னு இது காட்டுது.
சரி, இவ்ளோ முயற்சி செஞ்சு தியானம் பண்றதால கிடைக்கிற இறுதி பலன் என்ன? இந்த ஆன்மீக பயணத்தோட உச்சப்பட்ட வாக்குறுதி என்னங்கிறத இப்ப பாப்போம்.
இதோ அகத்தியரோட சக்தி வாய்ந்த இறுதி வார்த்தைகள். அதையே மனதில் நிறுத்தி தியானம் செய்து கொண்டிருந்தால் பல கர்மாக்கள் கரையும். பாத்தீங்களா, இது வெறும் ஒரு நன்மை இல்ல, இது விடுதலை. நம்மள கட்டி போட்டிருக்கிற கடந்த காலத்தோட சங்கிலிகள் அறுக்கிற ஒரு மகத்தான விடுதலை.
கடைசியா நம்ம எடுத்துக்க வேண்டிய செய்தி இதுதான். நாம வெளியில பார்க்கிற அந்த தீபம் உண்மையில நமக்குள் ஒரு ஒளியை ஏத்துறதுக்கான ஒரு கருவி. அந்த உள் ஒளிதான் நம்ம மனச தூய்மைப்படுத்தி கடந்த கால சுமைகள்ல இருந்து நம்மள விடுவிக்கும். இதுவே இந்த பழமையான போதனை இன்னைக்கு உங்களுக்கு வழங்குற பாடம். இந்த தெய்வீக ஞானத்தோட வெளிச்சத்துல நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுட்டு போறேன். இந்த போதனைய உங்க வாழ்க்கையில ஒரு கருவியா எடுத்துக்கிட்டு உங்க மனசுல நீங்க என்ன ஒளியை ஏத்த போறீங்க? அந்த ஒளி உங்க பாதைய பிரகாசமாக்கட்டும்.